ஹாய், நான் இமானுவேல். சுன்னிங்கன் வீடியோ பார்க்க போகிறோம்னா, காளையார் கோவிலில் இருக்கிற வாழ்க்கை அம்மன் கோவிலில் பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்த சிற்பம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வாழ்க்குவேலி அம்மன் கோயில் வந்து எங்கே இருக்குன்னா, காளையார் கோவில் சிவகங்கை மாவட்டம் தான் இந்த ஒரு கோயில் இருக்குது. இந்த கோயிலில் வந்து அந்த கோயில் வரலாறோட தொடர்புடைய பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்த சிற்பம் கிடச்சிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே. இந்த காளையார் கோவிலில் இருக்கிற வால்மேல் நடந்த அம்மன் கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழமையான கோயில்னு சொல்லலாம். முக்கியமாக வந்து இந்த கோயிலுக்கு வந்து பாண்டிய மன்னன் அவங்களோட வரலாற்றோட தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. காளையார் கோயிலில் இன்னைக்கு வரைக்குமே அந்த சிட்டியில் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து புகழ்பெற்று வழங்குற ஒரு திருவிழா இருக்குது. என்ன திருவிழான்னு கேட்டிங்கன்னா, பொய்ப்பிள்ளையை மெய்ப்பிள்ளையாக்கும் திருவிழா அப்படின்னு ஒரு திருவிழா இருக்குது. ஸோ இந்த ஒரு திருவிழாவோட முடி வந்து இந்த கோயில் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பாண்டிய மன்னர் வரலாற்றோட வரைக்கும் இந்த கோயில் தொடர்பு இருக்குது. இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற தெப்பக்குளம் வந்து தெப்பக்குளத்தோட கிழக்கு பகுதியில் வந்து அந்த தெப்பக்குளத்தோட கிழக்கு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற சில தூண்கள் கல்வெட்டுகள் வந்து உடஞ்சி போய் வந்து குவியலாக கிடந்திருக்கு. அந்த குவியல வந்து பார்த்திங்கன்னா கற்குவியல வந்து ரெண்டு இடங்களில் வந்து குவியலாக கிடந்திருக்கு. இந்த பழமையான பாறை சிற்பங்கள் இருக்கும்ல, பழமையான பாறை தூண்கள் எல்லாமே வந்து உடஞ்சி போய் தனியாக வந்து இங்கே கிடக்கும். ஸோ அப்படிங்கிற சும்மா கிடக்கிற மாதிரி தான் அந்த இது இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கல்லில் வந்து மன்னன் ஒருவன் வந்து யானை மேலே வந்து உட்காந்து அந்த மன்னருக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா பணியாளர் வந்து வெண்குடையை வந்து பிடிச்ச மாதிரியும் சாமர பெண்களை வந்து வெண் சாமரம் வந்து வீசுகிற மாதிரியும் வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கல்வெட்டு வந்து கிடச்சிருக்கு. மன்னர் ஒருவர் யானையில் போகிற மாதிரியும் அவருக்கு மேலே ஒருத்தர் குடை பிடிச்சிருக்க மாதிரியும் அதுக்கு மேலே வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா பெண்கள் ரெண்டு பேர் வந்து மன்னருக்கு வந்து சாரம் வீசுகிற மாதிரியும் வந்து இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்வெட்டு வந்து இந்த கல்வெட்டு இந்த சிற்பம் வந்து எதை பற்றினு கேட்டிங்கன்னா, இது வந்து சிலப்பதிகாரத்துக்கு போகும். சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரி இருக்கும். என்னென்னா, யானை இருத்துருத்தில் அணியிலியார் மேரிலியை அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும். இந்த யானை இருத்துருத்தில் அணியிரியால் நேர்லி அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக மன்னரோ இல்லை தெய்வமோ வந்து ஒரு மன்னர் இல்லாட்டி வந்து கோவிலில் இருக்கிற தெய்வம், இங்கே ரெண்டு பேரில் யாராட்டும் ஒருத்தர் வந்து வீதி உலா வந்து யானையில் வரும்போது மாடை மாளிகையில் குடியிருப்பு பகுதி, அதாவது சாதாரண ஒரு சின்ன இடமா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு ஓரளவு வீட்டை கட்டி மேலே இருக்கிற ஒரு பணக்கார பெண்ணாக இருந்தாலும் சரி, இங்கே யாராக இருந்தாலுமே வந்து அந்த பகுதியில் இருக்கிற பெண்கள் பெண்களாக இருக்கிற பேதை, போதுமை, மங்கை, மாடந்தை, அறிவை, தெரிவை, பெருளம்பெண் அப்படிங்கிற ஏழு வகை மகளிர்களும் வந்து மன்னர் மேலே வந்து காதல் கொள்கிற மாதிரி வந்து இந்த செய்தி வந்து விவரிக்கப்படுற ஒரு விஷயம் தான் வந்து இந்த ஒரு சிற்பத்தை வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இது வந்து ஏழு வகையான பெண்கள்னு சொல்லுவாங்க சங்காலங்களில். பெண்களோட வகை ஏழு. ஒன்று வந்து பேதை, பேதை இதெல்லாம் கன்னி பெண்கள். பேதை, பேதுமை, மங்கை, மாடந்தை, அறிவை, தெரிவை, பெரியளம்பெண் அப்படிங்கிற ஒரு ஏழு வகையான பெண்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த மகளிர் காதல் கொள்றதா வந்து இந்த ஒரு துற்பசினம் இந்த இந்த தெப்பக்குளத்தை கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ஒரு உடஞ்சி போன அந்த பாறையிலேருந்து அந்த இது கிடச்சிருக்கு.
இந்த சிற்பத்தை வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டை சார்ந்து அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த இந்த சிற்பம் வந்து எதில் இருந்திருக்குன்னா அத்திடானம் பகுதி மேலே இருக்குன்னு சொல்லுவாங்க. அத்திடானம் வந்து ஒரு மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்துக்கு மேலே வந்து இந்த ரொம்ப பேர் பார்த்துருப்பீங்களா, கோயில் மேலே வந்து இப்படி தனியாக வந்து வளைஞ்சி மேலே போயிருக்கிற மாதிரி இருக்குங்க. இந்த கலசத்துக்கு கீழே ஒரு பகுதி இருக்குங்க. அந்த பகுதியில் வந்து இருந்திருக்கலாம் தெரிய வந்திருக்கு. அந்த பகுதியில் வந்து பூ விதிக இல்லாட்டி வந்து காப்பகத்துக்கு கீழே வந்து உத்தர பகுதியில் வந்து இது இருந்திருக்கான்னு சொல்லுவாங்க. பூ விதிகள்னா அந்த பூ மாதிரி வளைஞ்ச வந்து சிற்பம் செதுக்கியிருப்பாங்க. இந்த இப்படி வந்து இப்படி வந்திருக்கும். ஸோ அந்த அமைப்பில் வந்து இதில் வந்து இருந்திருக்கலாம். கோயில் வந்து கலசத்துக்கு கீழே இருக்கும் பார்த்தீங்களா, சாதாரண ஒரு விநாயகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அந்த பகுதியில் வந்து கீழ்ப்பகுதியில் வந்து உத்து உத்திடானங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த மேலு மேல் பகுதிக்கு கொஞ்சம் மேலே தான். அதாவது சாமி இங்கே இதான் சாமி இருக்கிற இடம்னா, சாமி இருக்கிற இடம் இதுனா மேலே வந்து சோறு அடைச்சிருக்குங்களா, அதுக்கு மேலே சின்ன பகுதி இருக்குங்களா, அந்த பகுதியில் தான் அந்த சிற்பம் இருக்கலாம் தெரிய வந்திருக்கு. இந்த யானை மேலே வந்து மன்னர் அமர்ந்துட்டு போகிற அந்த அரியவை காட்சி வந்து பன்னெண்டு நூற்றாண்டு சிற்பம் வந்து இதில் கிடச்சிருக்கு. ரொம்ப ஆச்சரியப்படுற விதத்தில் இருக்குது. ஸோ இதன் மூலமாக அந்த ஒரு கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில் வந்து தெரிய வந்திருக்கு. இதான் வந்து வாளுக்குவேலி அம்மன் கோயிலில் வந்து கிடைச்ச பழமையான சிற்பத்தோட வரலாறு. ஸோ thank you. வேறு பற்றி வீடியோ பேசினா கீழே கமெண்ட் பண்ணி பிடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.